கோடையில் அதிக அளவு வெப்பமானது நிலவும். இந்த நேரத்தில் பெரும்பாலும் அனைவரும் குளிர்ந்த உணவுகளையே எடுத்துக்கொள்வர். வெயில் கொளுத்தும் கோடை காலத்தில் நாம் உண்ணும் உணவிலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பல்வேறு உடல்நல அவதிகளுக்கு உள்ளாக நேரலாம். உதாரணமாக, கோடையில் முட்டை சாப்பிடுவது நல்லதா கெட்டதா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். முட்டையில் வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களான கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை நிறைந்திருக்கின்றன. அவ்வளவு சத்துக்கள் நிறைந்த முட்டையை கோடை காலத்தில் சாப்பிட்டால் செரிமான பிரச்சனை ஏற்படும் என்ற பரவலான கருத்து இருக்கிறது. ஆனால் அது உண்மையில்லை என்கிறார்கள் உணவியல் வல்லுநர்கள். உண்மையில் கோடை காலத்தில் முட்டை சாப்பிடுவதால் உடல் வெப்பத்தை குறைக்கலாம். முட்டையில் உள்ள ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் கோடையில் உடலின் நீர்ச்சத்தை சீராக பராமரிக்க உதவுகின்றன. மேலும் முட்டை உடலின் ஆற்றலை நீண்ட நேரம் தக்க வைத்து கோடையில் உடல் சோர்வு பலவீனத்தை தடுக்கிறது. ஆனால் முட்டையின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடு வேண்டும். அளவுக்கு அதிகமாக முட்டை சாப்பிடுவது நல்லதல்ல. காரணம், கோடையில் அளவுக்கு அதிகமாக முட்டையை உட்கொண்டால் வயிறு தொடர்பான பல்வேறு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் என சொல்கிறார்கள். முட்டையை வேக வைத்து சாப்பிடுவதும் நல்லது. பொதுவாக kodai kaalam தீரும் வரை அசைவ உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது என்பது உணவியல் வல்லுநர்களின் கருத்து. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.